ராதே கிருஷ்ணா. ஆச்சரியமான உத்தரகாசி விஸ்வநாதருடைய கோவில். மார்கண்டேயர் கட்டின்ற சிவலிங்கம் பார்த்தோம்னா தெரியும். இந்த பக்கம் இப்படி இப்படி இன்க்ளைண்டா இருக்குது. மார்கண்டேயனுக்காக அந்த பக்கம் சாஞ்ச ஒரு சிவலிங்கம். இவர் தான். நன்னா தரிசனம் பண்ணிக்கோங்க. அழகா நான் உங்களுக்காக நான் அப்படி தொட்டுக்கிறேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மார்கண்டேயர் போல உங்களுக்கு அழகான பக்தி ஞான வைராக்கியமும் நல்ல சரீர ஆரோக்கியமும் சனாதன தர்மத்துக்காக பிரார்த்திக்கிற ஒரு பாக்கியமும் உங்களுக்கு நன்னா கிடைக்கட்டும். இங்க ஒரு பார்வதி தேவி ரொம்ப அழகா காட்சி கொடுக்கிறா. ரொம்ப ஆச்சரியமான இந்த சிவபெருமான் உங்க குடும்பத்துக்கே நன்மது பண்ணட்டும். சரியா? மார்கண்டேயர் ஆலிங்கனம் பண்ண ஒரு சிவபெருமான். கோட்டி ஜென்ம சுகிருத்தம். அத்தனை ஆச்சரியமான இந்த சிவபெருமானுடைய ஆலயம் எத்தனை அழகா இங்க எழுதிக்கா பாருங்க. இந்த காசி விஸ்வநாத் டெம்பிள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா எழுதி வச்சிருக்கா. ஸ்கந்த புராண மகாத்மியம். இங்க அழகான ஒரு அரச மரம், ஜோரான இந்த கோவில் காத்தால பார்க்கிற பாக்கியம் நமக்கு வாச்சிருக்கு இல்லையா? மார்கண்டேயர் 16 வயசுல மரணம் அப்படின்னு தான் அவருக்கு விதிப்படி. அவருக்கு அந்த 16 வயசு இருக்கிற சமயத்துலேருந்து அதுக்கு முன்னாடிலேருந்து தபஸ் பண்றார். இந்த இடத்துல அவர் தபஸ் பண்றார். அப்ப அவருக்கு 16 வயசு முடியறது. கரெக்டா யமதர்மராஜா வந்து அவர் மேல பாசக்கயிறை வீசுறார். அப்படி வீசும் பொழுது பார்த்தோம்னா அந்த பாசக்கயிறு அப்படியே மார்கண்டேயர் மேல பட்டு அப்படியே சிவலிங்கத்து மேல பட உடனேயே சிவபெருமான் கோபமா சிவலிங்கத்திலிருந்து ஆவிர்பவிச்சு காலனை காலால் எட்டி உதைத்து மார்கண்டேயருக்கு அனுகிரகம் பண்ண ஒரு ஸ்தலம். இங்க பார்த்தா உள்ள சிவலிங்கமே ஒரு பக்கம் சாஞ்சு இருக்கார். இந்த சிவலிங்கம் ரொம்ப அழகா ரொம்ப அழகாக பரசுராமர் ஸ்தாபிதம் பண்ண ஒரு சிவலிங்கம். அத்தனை அழகு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆனந்தமயமா நீங்க ரசிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சிவலிங்கம் இங்க உள்ளுக்குள்ள. இங்க ஜோரா அந்த ருத்ராஷ்டகம் எல்லாம் எழுதி வச்சிருக்கா. நிஜமாவே பெரிய பாக்கியம். நமாமி நமாமீஷம் ஈசான நிர்வாண ரூபம் விபும் வியாபகம் பிரம்ம வேதஸ்வரூபம் நிஜம் நிர்குண நிர்விகல்பம் நிரீகம் சிதாகாசம் ஆகாசவாசம் பஜேகம் அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு ருத்ராஷ்டகம். ஜோரா இந்த இடத்துல பார்த்தோன்னா ஜோரா ஒரு மரம். இதில் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கணும். இங்கே பாருங்க, அழகா ரொம்ப அழகான ஒரு கோவில். இந்த பக்கமெல்லாம் இந்த மாதிரி இதில் தான் இந்த டிசைனே இப்படி தான். இந்த ஊர் பக்கத்தில் இந்த பக்கம் சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம். ஸ்ரீ காசி விஸ்வநாதோ விஜயதே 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 தராம் அப்படின்னு போட்டிருக்கா. சரியா? ரொம்ப ஆச்சரியம். நீங்கள் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ண உங்களுக்காக நானும் இங்கே பெல் அடிக்கிறேன், மணி அடிக்கிறேன். உங்கள் குடும்பத்தையே அழகா எல்லாரும் பக்தி ஞான வைராக்கியத்தோட ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோடு இருக்கிறதுக்கு இந்த நந்தி பகவான் இடத்துல நீங்கள் அவர் காதுல சொல்லிடுங்கோ. நிச்சயமா அத்தனை ஆச்சரியமா உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். ஜோரா கோட்டி ஜென்ம சுக்கிருத்தம் இவரை பார்க்கறது. உள்ளுக்குள்ள ஜோரா இந்த சிவபெருமான் அழகா இங்க காட்சி கொடுக்கிறார். எவ்வளவு ஆச்சரியமா இருக்கார் பார்த்துக்கோங்க. ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா, ஜெய் ஹோ ஜெய் ஹோ ஜெய் ஹோ. ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. ரொம்ப ஆச்சரியமான அந்த சிவபெருமானை பார்த்தேளா? இங்க பார்த்தேன்னா ரொம்ப விசேஷமா ஒரு திரிசூலம் உள்ள தெரியறதா? அது பாருங்க, திரிசூலம் ஹைட் எவ்வளவு தெரியுமா? 19.5 அடி திரிசூலம். நீங்க முழுக்க நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். ஸ்வயம் மகிஷாசுர மர்தினி தன் கைகளில் பிடிச்சுண்டு மகிஷாசுரனை வதம் பண்ண திரிசூலம் அப்படின்னு தான் எல்லாரும் கொண்டாடுறா. 1850களில் வச்ச திரிசூலம் அப்படின்னு சொல்றதும் உண்டு. இன்னி வரைக்கும் என்ன மெட்டீரியல்னு யாருக்கும் தெரியல. உள்ள பார்த்தாலும் இந்த பக்கம் பரசுராமருடைய அந்த கோடாரி, அதுக்கு மேலே இந்த இடம் வந்து அழகா அந்த சக்கரமா இருக்கு, விஷ்ணுவோட சக்கரம், சிவபெருமானோட திரிசூலம். இது மூணும் சேர்ந்து தான் இவ்வளவு அழகாக பலத்தோட மகிஷாசுர மர்தினி எல்லாரையும் வதம் பண்ணா. ரொம்ப அழகா இங்க ஒரு முருகன். இங்க பார்த்தேன்னா ஜோரா ஒரு அபிஷேகம் நடக்கிறது அவளுக்கு. நீங்களும் அழகா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மகிஷாசுர மர்தினி சனாதன ஹிந்து தர்மத்தை தப்பு தப்பா பேசுறவாளெல்லாம் வதம் பண்ணட்டும், பாரத தேசத்தை காக்கட்டும். நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. அவ கைகள் எவ்வளவு அழகா அபில இது வச்சுருக்கா பாருங்க, அபயஹஸ்தம். கோடி ஜென்ம சுக்கிருத்தம் இவளை பார்க்கறது. அத்தனை ஆச்சரியமான இந்த மகிஷாசுர மர்தினி அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணட்டும். அவளோட அந்த பக்கத்துல பார்த்தோம்னா அழகா ஒரு பிள்ளையாருடைய ஸ்வரூபம். 19.5 அடி ஒசரம் உள்ள ஒரு திரிசூலம். இதை நீங்கள் கையை கொண்டு தள்ளினா ஒன்றும் ஆகாது. ஆனால் அதே நீங்கள் பார்க்கலாம், ஒரு சின்ன விரலை வச்சு இப்படி பண்ணோம்னா தானாக இது ஆடும் லேசாக. என்னடான்னா உங்களுடைய சக்தியினால தெய்வத்தை ஒன்றும் பண்ண முடியாது, பக்தியினாலே நீங்கள் அசைக்கலாம் அப்படின்னு ஆனந்தமாக காண கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால பக்தி தான் பெருசு அப்படின்னு நிரூபணமாகிறது. அத்தனை ஆச்சரியமான ஒன்று இந்த திரிசூலம். ராதே கிருஷ்ணா. கோடி ஜன்ம சுக்கிருத்தம். இதெல்லாம் தரிசனம் பண்ணுறது. நடுவில் ஒரு சிவபெருமான், இந்த பக்கம் அழகான ஸ்கந்த பகவான், அந்த பக்கம் பிள்ளையார், குடும்பமாக தேவி இங்கே இருந்துட்டு அனுகிரகம் பண்றா. ராதே கிருஷ்ணா. சிவே சர்வார்த்த சாதிகை தேவி நாராயணி நமோஸ்துதே. ராதே கிருஷ்ணா. எவ்வளவு ஆச்சரியம் இல்லையா அந்த கோவில். This is the trident which was used by Mahishasura Mardini to kill the demons Mahishasuran. In this trident, Parashurama's Parashu, Vishnu's Chakra and Shiva's Trishul. So with these powers, Mahishasura Mardini has killed the demon Mahishasuran. So it's almost 19.5 foot height from the floor. Actually, according to the local people, they are telling this trident bottom is at the bottom of the earth. Okay, va? So you must come and enjoy this. You can see Ganapati and Lord Skanda, Lord Shiva inside this. Okay, this is a Shakti Rupa. Everyone is paying their obeisance here. Okay. So this is a place called Uttarakashi where you can enjoy Lord Shiva. Here, Sri Markandeya Maharishi has worshipped this Shiva. The Shiva has been installed by Sri Parasurama Ji. So you must come and enjoy the divine bliss, divine blessings, everything here. You can see the wonderful peepal tree here. You can see the beautiful Sakhi Gopal Mandir, then Sri Markandeshwar. இங்கே ரொம்ப அழகான ஒரு சாக்கி கோபாலனுடைய கோவில் இருக்கு. அதுவும் பார்த்தோம்னா கீழே அழகா சிவஸ்வரூபமாக தான் இருக்கார். நல்லா நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமா சாட்சி உங்களுடைய பக்திக்கு, ஞானத்துக்கு, வைராக்கியத்துக்கு, தர்மத்துக்கு இவரே சாட்சி. அழகா இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜோரா மார்கண்டேய மகரிஷி. இந்த இடத்துல மார்கண்டேய மகரிஷியும் இப்படி ஜோரா சிவஸ்வரூபமாகத்தான் காட்சி கொடுக்கிறார். எப்படி அங்க சிவலிங்கம் சாஞ்சிருக்கோ அங்க மாதிரி இங்கேயும் சிவலிங்கம் சாஞ்சிருக்கு. அத்தனை ஆச்சரியமான ஒரு மார்கண்டேய மகரிஷி. இந்த மார்கண்டேயர் போல பக்தி, ஞான, வைராக்கியம், ஆயுராயுஷம் உங்களுக்கு உண்டாகட்டும். எவ்வளவு வசதியான ஒரு கோவில் இந்த சாக்கி கோபாலனுடைய கூட இருக்கக்கூடிய மார்கண்டேயரோடு கூட உத்தர காசி விஸ்வநாதருடைய சன்னதி. எத்தனை அழகான ஹிமாலயம் பாருங்கோ, இத்தனை ஆச்சரியமான விஷயங்கள். ஸோ சாட்சி கோபால் மந்திர், மார்கண்டேய மந்திர், காசி விஸ்வநாத மந்திர். சரியா? இதெல்லாம் பார்த்தேளா? இது பார்த்தேள் அப்படின்னா அழகா பார்வதி தேவியினுடைய திரிசூலம் ஸ்வயம் அதுவே பார்வதி தேவியா இங்க உபாசனை பண்ணிட்டு இருக்கா. எவ்வளவு அழகான கோவில் பாருங்கோ. இங்க ஒரு கணபதி இருப்பார். ரொம்ப அழகான ஒரு கணபதி, நல்ல பெரிய கணபதி. அது பாருங்க எவ்வளோ
गणपति दोनों भाई, गणपति कार्तिक।
இங்க பாருங்க அவ்வளோ அழகா கணபதி பகவான் எத்தனை ஜோரா இருக்கார். இங்க பாருங்க அழகா ஸ்கந்தன் கார்த்திக். இந்த ஊர்ல கார்த்திக்னு சொல்லுவா இல்லையா, அதனால வரலாம் கார்த்திக் சுவாமி மந்திர்னு தான் கூப்பிடுவா. இந்த கணபதி பாருங்க, தலையில அந்த டர்பன், இந்த கண்கள், இந்த கைகள், அந்த பெரிய உடம்பு. நம்ம மதுரை முக்குருணி பிள்ளையார் ஒரு அபிஷேகம் பண்றா. நீங்களும் இந்த அபிஷேகத்தை பார்த்துக்கோங்க. நிச்சயமா தமிழ்நாடு பகவானுடைய கிருபை.
अभी गंगोत्री जाना है,
गंगोत्री से वापस जा रहे हैं, यमुनोत्री जा रहे हैं भगवान।
यमुनोत्री।
3 धाम हुआ मैम। जय हो, जय हो,
शुभ मंगल हो आपकी यात्रा।
जय जय हो, जय हो, जय हो, जय हो। ஸோ இவ்வளோ அழகான ஒரு கோவில். நான் உங்களுக்காக பிரதட்சணம் பண்ணுறேன். நீங்களும் நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தேசம் நன்னா இருக்கணும், சனாதன ஹிந்து தர்மம் நன்னா இருக்கணும். ஹே மகிஷாசுர மர்தினி தேவி, சனாதன தர்மத்தை தப்பா பேசுறவாள்லாம் வதம் பண்ணு. எங்கள் தர்மம் உன் தர்மமாச்சு, நாங்கள் என்ன எங்கள் தர்மம் சொல்றது? உன்னுடைய தர்மத்தை நீ காப்பாத்து. சரியா? ராதே கிருஷ்ணா. கோட்டி ஜன்ம சுக்ருதம். இதெல்லாம் பார்க்குற ஒரு பாக்கியம் நமக்கு இங்கே வாச்சிருக்கு. அழகான இந்த மரங்கள் எல்லாமே வசதி இங்க. ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ காசி விஸ்வநாத பகவான் கி ஜெய். ஜெய் போலோ மார்க்கண்டேய மகரிஷி கி ஜெய்.